நண்பா, ஓட்ட பழகும்போது கிளட்ச் ஏன் இருக்கு, எப்போ அமுக்கணும், எப்படி ரிலீஸ் பண்ணணும், வண்டி ஏன் குதிக்குதுன்னு ஆயிரம் கேள்வி உங்க மனசுல ஓடுதா? ஒரு புது வண்டி ஓட்டும்போது பைட்டிங் பாயிண்ட் எங்க இருக்குன்னு தெரியாம திணறுவீங்க. இந்த கிளட்ச் மேல இருக்கிற எல்லா டவுட்ஸையும் அதோட ஏ டு Z ரகசியங்களையும் இன்னைக்கு இந்த வீடியோல போஸ்ட்மார்ட்டம் பண்ண போறோம். பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் டிப்ஸ் வரைக்கும் கிளட்ச் ஆயுல எப்படி பெருக்கிறது, எப்படி கரெக்டா யூஸ் பண்றதுன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். வாங்க கிளட்ச் உலகத்துக்குள்ள போலாம். முதல்ல வண்டியில கிளட்ச் ஏன் இருக்கு? ஒரே ஒரு ரீசன் தான் நண்பா, கியர் மாத்தும் போது. ஃபர்ஸ்ட் கியர்ல இருந்து ஃபிஃப்த் கியருக்கு போங்க, இல்ல ஃபிஃப்த்ல இருந்து ஃபர்ஸ்ட்டுக்கு வாங்க. எந்த கியரை மாத்தணும்னாலும் கிளட்ச் அமுக்கணும். கிளட்ச் அமுக்கிறதுக்கு இடது கால் மட்டும்தான். ஆனா நாம பண்ற சில தப்புகள். ஒன்னு, செருப்பு கூடாது. பாத்ரூம் செருப்பு போட்டு ஓட்டாதீங்க நண்பா, அது முடுங்கி பிரேக் ஆக்சிலரேட்டர் ரெண்டையும் டச் பண்ணிரும். ஷூ போட்டு ஓட்டுங்க, அதுவும் ரொம்ப அகலமா இல்லாத ஷூவா இருக்கட்டும். ரெண்டு, கால் பிளேஸ்மெண்ட். உங்க ஹீல் எப்போதுமே தரைய தொட்டிருக்கணும், அதுதான் கிளட்சை கண்ட்ரோல் பண்ணும். முழுசா அமுக்கிட்டு அப்படியே ஸ்லைட் பண்ணி கால் எடுக்கணும். ரொம்ப ஈஸி. டிராஃபிக்ல பல பேர் கிளட்சை அமுக்கி அமுக்கி கஷ்டப்படுவாங்க. நான் ஒரு ட்ரிக் சொல்றேன். கிளட்சை அமுக்கி கியரை நியூட்ரல் பண்ணி ஹேண்ட் பிரேக்கை போட்டுருங்க. இல்லனா கிளட்சை அமுக்கிக்கிட்டே காலை லேசா பின்னாடி கொண்டு வந்து வச்சு மெதுவா ரிலீஸ் பண்ணுங்க. ஆனா இதுக்கு பிராக்டிஸ் வேணும், இல்லனா வண்டி ஜெர்க் அடிக்கும். சில நாள் வெறும் கிளட்சை மட்டும் யூஸ் பண்ணி ஓட்டி பாருங்க. அப்போதான் கிளட்ச் எங்க பிடிக்குதுன்னு பைட்டிங் பாயிண்ட் தெரியும். வண்டி ஜெர்க் அடிக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், கிளட்சை வேகமா ரிலீஸ் பண்ணி ரெஸ்ஸ கரெக்டா கொடுக்காதது. ஒன்னு, ஃபர்ஸ்ட் கியர். கிளட்சை முழுசா அமுக்குங்க, கியர் போடுங்க, அப்புறம் லேசா ரெஸ்ஸ கொடுத்துட்டு மெதுவா கிளட்சை ரிலீஸ் பண்ணுங்க. வண்டி மூவ் ஆக ஆரம்பிக்கும் போது கிளட்சை முழுசா விட்டு ரெஸ்ஸ அதிகப்படுத்துங்க. ரெண்டு, செகண்ட் அண்ட் தேர்ட் கியர். இங்க தான் நிறைய பேரு ஜெர்க் அடிப்பாங்க. செகண்ட்ல இருந்து தேர்டுக்கு போறீங்களா, ரெஸ்ஸ தேர்ட்டி கிலோமீட்டர்ஸுக்கு ஏத்திட்டு கிளட்சை முழுசா அமுக்கி தேர்ட் கியர் போடுங்க. இப்போ ரெஸ் கொடுக்காம மெதுவா கிளட்சை ரிலீஸ் பண்ணுங்க, அப்புறமா ரெஸ் கொடுங்க. ஒரு நாளும் ஜர்க் அடிக்காது, கேரண்டி. கிளட்சுக்கு நீங்க செய்யற பெரிய துரோகம் இந்த ஹாஃப் கிளட்ச். ரிவர்ஸ் எடுக்கிறப்போ, டிராஃபிக்ல ஸ்லோவா போறப்போ கிளட்சை பாதி அமுக்கிட்டே ஓட்டுவீங்க பாருங்க, அதான் கிளட்ச் பிளேட்டை காலி பண்ணும். இந்த clutch plate, pressure plate, fly wheel எல்லாம் ஒன்னா வேலை செய்யணும். ஹாஃப் கிளட்ச் பண்ணா இதுங்க லேசா உரசிக்கிட்டே இருக்கும், அது அப்படியே தேஞ்சு காலி ஆயிரும் நண்பா. கிளட்ச் பிளேட் போனா நீங்க எவ்ளோ ரெஸ் கொடுத்தாலும் வண்டி பீஞ்சு போற மாதிரி சத்தம் போடும், ஆனா ஓடாது, பவர் லாஸ் ஆயிரும். இதுக்கு ஒரே தீர்வு clutch plate, pressure plate, clutch bearing மூணையும் மாத்தணும். எட்டாயிரம் ரூபாய்க்கு மேல செலவு வரும். கிளட்ச் ஆயுல பெருக்கிற சில டிப்ஸ். ஒன்னு, ரெட் லைட்ல ஃபர்ஸ்ட் கியர்ல கிளட்ச அமுக்கிக்கிட்டே நிக்காதீங்க, நியூட்ரல் பண்ணி ஹேண்ட் பிரேக் போட்டு காலை எடுங்க. ரெண்டு, தேவையில்லாத யூஸ். டிராஃபிக்ல ஸ்லோவா போறப்போ கிளட்ச அமுக்காதீங்க, வெறும் பிரேக் அண்ட் ஆக்சிலரேட்டரை யூஸ் பண்ணுங்க. வண்டி ரொம்ப ஸ்லோவாகி ஜர்க் அடிக்க ஆரம்பிச்சா மட்டும் கிளட்ச் அமுக்குங்க. மூணு, பிரேக் முதலில். வண்டிய வேகமா ஸ்லோ பண்ணணும்னா முதல்ல பிரேக் அமுக்குங்க, அப்புறம் வண்டி பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கு வந்ததும் கிளட்ச் அமுக்குங்க. இதுதான் சேஃப். சோ
இதுதான் நண்பா கிளட்ச் மாஸ்டர் கிளாஸ். எல்லா டவுட்ஸையும் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற எந்த டாபிக்ல வீடியோ வேணும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல பாப்போம். கிளட்ச அன்பா கையாளுங்க, கார் உங்களை அன்பா கூட்டிட்டு போகும். நன்றி, வணக்கம்.